பெரிய வீட்டு வாசல் லான்ல உட்காந்துக்கிட்டு பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தாரு பிரசாத். அப்ப அவரோட முப்பது வயசு பையன் ரமேஷ் பெரிய கார்ல வீட்டை விட்டு வெளியே வந்தான். அப்ப பிரசாத் தன்னோட கையில இருந்த வாட்ச பார்த்தாரு. அதுல நாலு மணி ஆச்சு.
நம்ம புள்ள தினமும் எங்க போய்கிட்டு இருக்கான்?
அப்படின்னு தன்னோட வீட்ல இருபது வருஷமா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த சுஜாதாவை கூப்பிட்டாரு.
சுஜாதா, சுஜாதா
அப்படின்னு கூப்பிட்டாரு. கிச்சன்ல இருந்த சுஜாதா அதை கேட்டு செவத்துல இருந்த கடிகாரத்தை பார்த்தான். ஐயையோ, மணி நாலு ஆயிடுச்சே. வேலையில ஐயாக்கு காப்பி குடுக்கறத மறந்துட்டேன் பாரு. எங்க இருந்தாலும் சரி, இந்த நேரத்துல காப்பி குடிப்பாரு. இல்லன்னா ஐயா மூளை வேலை செய்யாது, நம்மளையும் வேலை செய்ய விடாது அப்படின்னு சொல்லிட்டு காஃபியை எடுத்துக்கிட்டு பிரசாத் கிட்ட வந்தா. பிரசாத் டீ எடுத்துக்கிட்டு
சுஜாதா, தினந்தோறும் புள்ள இந்த டைம்ல எங்க போறான்?
அப்படின்னு கேட்டதும் சுஜாதா பரபரப்பாகி, என்ன கேட்டீங்கன்னா எனக்கு எப்படி தெரியும்?
நீ பேசுறத வச்சே தெரியுது உனக்கு ஏதோ ஒண்ணு தெரியும்னு. உன்னை நாங்க எப்பவும் வெளியாள் மாதிரியோ வேலைக்காரி மாதிரியோ பாக்கல, இந்த வீட்டு பொண்ணாதான் பாக்குறோம். புள்ள எங்க போறான்னு கொஞ்சம் சொல்றியா? அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன்.
அது ஐயா, லவ் டுடே பார்க்குக்கு போறாருயா. அதுக்கு மேல எதுவும் கேட்காதீங்க ஐயா. அங்க Anamika ன்னு ஒரு பொண்ண பாக்குறாரு. எனக்கு அவ்வளோதான் தெரியும், அதுக்கு மேல தெரியாது. Anamika வை அன்போட நேசிக்கிறாரு. எனக்கு கிச்சன்ல வேலை இருக்கா ஐயா, நான் போறேன். எனக்கு வேற எதுவும் தெரியாது. அந்த பொண்ணு கவர்மெண்ட் காலேஜ்ல டிகிரிக்கு படிக்கிறா ஐயா. இவ்ளோ மட்டும்தான் ஐயா தெரியும், வேற எதுவும் தெரியாது. என்னை எதுவும் கேட்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. காஃபி குடிச்சிட்டு இருந்த பிரசாத்துக்கு சுஜாதாவை பார்த்துட்டு சிரிக்கிறதா அழறதான்னு தெரியல. ஆ, அந்த பொண்ணு ஊரு கீழப்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா போயிட்டான். அந்த ஊர் பேரை கேட்டதும் பிரசாத் டீ குடிக்காம ஆச்சரியமா பாத்துட்டு இருந்தாரு. லவ் டுடே பார்க்ல ஒரு இடத்துல Anamika வும் ரமேஷும் அன்பா பேசிக்கிட்டு இருந்தாங்க. மெல்ல மெல்ல இருட்டாக ஆரம்பிச்சது. நான் கிளம்புறேன் ரமேஷ்.
இன்னைக்கு எங்க அப்பா கிட்ட நம்மள பத்தி சொல்லி சம்மதம் வாங்கலான் இருக்கேன்.
அப்படியா? பேசினதுக்கு அப்புறமா மாமா என்ன சொன்னார்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு.
சரி, நீ எப்போ நம்மள பத்தி உங்க வீட்ல பேச போற?
என்னால சொல்ல முடியாது ரமேஷ். மாமாவை ஒத்துக்க வச்சு அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு என் ஊருக்கு வா. உனக்கு தான் எங்க ஊர் தெரியுமே, கீழடி.
எனக்கு உன் ஊர் தெரியும். அங்க வந்ததுக்கு அப்புறம் உன் அம்மாவை நான் மீட் பண்றேன்.
சரி ரமேஷ், ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். ரமேஷ் காரை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். இருட்டுனதுக்கு அப்புறமா Anamika அவ ஊர்ல பஸ்ல இறங்குனா. வீட்டுக்கு நடந்துட்டு இருக்கும்போது வழியில காய்கறி வித்துட்டு இருக்க கமலா பார்த்தான். அம்மா Anamika அப்படின்னு கூப்பிட்டதுமே Anamika கமலாவை பார்த்து சடனா நின்னுட்டான். மனசுக்குள்ள, ஐயோ, இந்த கமலா நம்மள இப்ப பாத்துட்டாளே, எனக்காக அவங்க புருஷனை விட்டு போன எங்க அத்தை சாரதா பத்தி கேட்க போறாங்க. பதில் சொல்றதுக்குள்ள ஏகப்பட்ட கேள்வி கேட்க போகுது. இப்ப எப்படி தப்பிக்கிறது?
அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்காம இன்னொரு வழிய பாத்துக்கிட்டு வேக வேகமா வீட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருந்தா. அத பார்த்த கமலா, என்னாச்சு இந்த பொண்ணுக்கு? அவளோட அத்தை சாரதா கொஞ்சம் காய்கறிய வாங்கிட்டு வான்னாங்க. வழியில அனாமிகாவ பாத்துட்டோமே, கொஞ்சம் குடுத்து அனுப்பலான்னு கூப்பிட்டா இவ என்ன தலை தெறிக்க என்ன பாத்துட்டு இப்படி ஓடுறா? என்னவோ இந்த பொண்ணு எப்ப எப்படி இருப்பான்னு கணிக்கவே முடியல. ஒரு சில நேரம் நல்லா தான் பேசுறா, ஒரு சில நேரம் இப்படி பார்த்துட்டு ஓடுறா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அப்படியே போய்கிட்டு இருந்தா. Anamika மங்கம்மாவோட வீடு வரைக்கும் போயிட்டு நின்னுட்டா. தன்னை யாரும் பார்க்கலன்னு Anamika நினைச்சுக்கிட்டு மூச்சு விடும்போது வீட்ல இருந்து அப்பதான் மங்கம்மா வெளியில வந்தா. அனாமிகாவை பார்த்து, Anamika, வீட்டு முன்னாடி எதுக்கு இப்படி நிக்கிற? உள்ள வந்து கொஞ்சம் உட்கார்றியா அப்படின்னு சொன்ன மங்கம்மாவை பார்த்தா Anamika, என்ன இப்படி பாக்குற? உள்ள வந்து உட்காரு, தண்ணி குடுக்கறேன் குடி. எதுக்கு உட்கார சொல்ற? எதுக்கு தண்ணி குடுக்கறேன் குடின்னு சொல்றேன்னு எனக்கு தெரியாது நினைச்சியா? புருஷனை விட்டுட்டு போன என் அத்தை சாரதாவை பத்தி இல்லாதது பொல்லாததை கேட்க போற. எனக்கு கோபம் வரும், உன்னை திட்டுவேன், நீ போய் என் அத்தை கிட்ட சொல்லுவ, என் அத்தை என்ன திட்டும். இதெல்லாம் எனக்கு தேவையா சொல்லு? அதனால நான் உன் வீட்டுக்கு வரமாட்டேன், உன்கிட்ட பேச கூட மாட்டேன் அப்படின்னு Anamika அங்கிருந்து வேகமா நடந்து போயிட்டா. வீட்ல சாரதா தையல் மிஷின்ல தைச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன மருமகளே, இன்னைக்கு கூட இவ்ளோ நேரம் ஆயிடுச்சு? ஊருக்காரங்க கண்ணுல படாம கிடைச்சவங்க கையில சிக்காம ஜாக்கிரதையா வீடு வரைக்கும் வரணும்ல, அதான் இவ்ளோ லேட் ஆயிடுச்சு அத்த. இன்னும் இந்த ஊருக்காரங்க என் வாழ்க்கைய பத்தி உன்னை துரத்தி துரத்தி கேட்டுக்கிட்டே இருக்காங்களா? இவனுங்களுக்கு வேற வேலையே இல்ல. ஆமா அத்த, ஊர்க்காரங்க கண்ணுல நான் பட்டாலே போதும், உங்கள பத்தி உடனே கேக்குறாங்க. என்ன பதில் சொல்றதுனே தெரியல. அதான் அதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பே கொடுக்காம நான் அப்படியே நழுவி ஓடி வந்துடுறேன் தெரியுமா? எதுக்காக அப்படி தப்பிச்சு வரணுமா? அது எங்க அத்தையோட வாழ்க்கை, அவங்க இஷ்டம். என்ன கேட்டா எனக்கு எப்படி தெரியும்னு சத்தமா அவங்க கிட்ட பதில் சொல்றதானே? அப்ப யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. நீ இப்படி மறைஞ்சு மறைஞ்சு வந்தாதான் எப்பெல்லாம் கண்ணெதிர்ல வரியோ உன்கிட்ட கேப்பாங்க. சரி, இனிமே நீங்க சொல்ற மாதிரியே நான் பேசுறேன் அத்த. உனக்காக நான் ஒரு மாய lehenga பண்ணிருக்கேன்டிமா, போய் அதை ஒரு தடவை போட்டுட்டு வந்து காட்டு. அப்புறமா போட்டு காட்டுறேன் அத்த. கொஞ்சம் பாக்குற மருமகளே, உன் கல்யாணத்துல நீ இத போட்டுக்கணும், அதுக்கு தான் கஷ்டப்பட்டு தைச்சிருக்கேன். யாராவது பார்த்தாங்கன்னா மாய லெஹங்கான்னு சொல்லணும்ல. அப்படி அதுல என்ன அத்தை இருக்கு? கொஞ்சம் போட்டுக்கிட்டு வாயேம்மா, உனக்கே தெரியும். சரிங்க அத்தை அப்படின்னு உள்ள போனா. சாரதா மிஷின் தைச்சுக்கிட்டே இருந்தாங்க. வீட்டுக்கு வந்த ரமேஷ பிரசாத் விவரங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தாரு. பிரசாத்துக்கு விஷயம் புரிஞ்சுது. புள்ளகிட்ட உண்மைய சொல்லணும்னு நினைச்சாரு.
தம்பி ரமேஷா. சொல்லுங்கப்பா. அந்த கீழடியில தான் உங்க அம்மா சாரதாவும் இருக்கா. நீ காதலிக்கிற Anamika வேற யாரோ இல்ல, அவளோட அண்ணன் பொண்ணு.
ரமேஷ் கொஞ்சம் ஷாக்கிங்கா,
நீங்க சொல்றது நிஜமா டாடி? நிஜம்தான்டா. அப்ப உங்க அம்மா அவளோட அண்ணனும் அண்ணியும் செத்தப்போ அந்த சின்ன குழந்தை அனாமிகாவை பாத்துக்கிறதுக்கு நம்ம வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்தா. ஆனா அதுக்கு நான் ஒத்துக்கல. அதனால உங்க அம்மா அவங்க அண்ணனோட ஊரான கீழடியிலேயே இருந்து அனாமிகாவை பாத்துக்கிட்டு இருக்கா. அப்படின்னா என் கல்யாணத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லல்ல? அம்மா உங்க பேச்ச மீற மாட்டாங்க, நீங்க அம்மா பேச்ச மீற மாட்டீங்க. தம்பி ரமேஷா, எனக்கு இதுல பிரச்சனை இல்ல. நாளைக்கே போய் பேசுவோம்.
அப்படின்னு அப்பா சொன்னதும் ரமேஷ் ரொம்ப சந்தோஷப்பட்டான். பிரசாத் சாரதா பத்தியே யோசிச்சுட்டு இருந்தாரு. அப்போ Anamika தகதகன்னு மின்ற லெஹெங்காவை போட்டுக்கிட்டு வந்து நின்னா. அத்த, நீங்க எனக்காக தைச்ச மாய lehenga ரொம்ப அழகா இருக்கு. இருட்டுல பாருங்களேன் எப்படி மின்னுது. ரொம்ப கிராண்டா இருக்குடி Anamika. உனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு தைச்சேன். உனக்கு எப்ப போடணும்னு தோணுதோ அப்ப போட்டுக்கோ. அம்மா, இதுல நான் எப்படி இருக்கேன் அத்த? பொம்மை மாதிரி இருக்கடிம்மா அப்படின்னு சாரதா சந்தோஷப்பட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி அப்படியே போயிடுச்சு. மறுநாள் காலையில சாரதா பூஜை கூடைய எடுத்துக்கிட்டு அந்த ஊர்ல இருந்த ஒரு கோவிலுக்கு வந்திருந்தாங்க. பூக்கூடைய ஐயர்கிட்ட கொடுத்தாங்க. ராசி நட்சத்திரம் சொன்னாங்க. ஐயரு அந்த பேருக்கு அர்ச்சனை பண்ணாரு. சாரதா Anamika ரெண்டு பேரும் கடவுளை கும்பிட்டாங்க. ஐயர் பூஜையெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் தேங்காய் பூ பழத்தை எல்லாம் கொண்டு வந்து அவங்களுக்கு கூடையில வச்சு கொடுத்தாரு.
அம்மா சாரதா அம்மா, உங்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள்.
அப்படின்னு சொன்னதும் Anamika ஆச்சரியப்பட்டான். என்னது, இன்னைக்கு உங்களுக்கு கல்யாண நாளா? அடடா, ஏன் அத்தை என்கிட்ட சொல்லவே இல்ல? உன்கிட்ட சொன்னா நீ அமைதியா இருப்பியா? இந்நேரம் கோலாகலம் பண்ணிருக்க மாட்ட. கல்யாண நாள்னா அப்படிதானே அத்தை இருக்கும். அதனாலதான் உன்கிட்ட சொல்லல. என் கல்யாண நாள புரிஞ்சுக்கிட்டவங்க கொஞ்சம் பேருனா புரிஞ்சுக்காதவங்க நூறு பேர் இருக்காங்க. அவங்க பேச்செல்லாம் காதுல வாங்க என்னால முடியாது. அதான் இன்னைக்கு எனக்கு திருமண நாள்னு சொல்லவே இல்ல. சரிங்க அத்தை, நான் கூட யாருக்கும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சாரதாவும் அனாமிகாவும் பேசிட்டு கோயில்ல இருந்து வெளியே வந்தாங்க. வீட்டு முன்னாடி பெரிய கார் நின்னுட்டு இருந்தது. Anamika அந்த காரை பார்த்து மனசுக்குள்ள, ஐயோ ரமேஷ் மாமாவை கூட்டிட்டு வந்திருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது வீட்டு வாசல்ல ரமேஷும் பிரசாதும் உட்கார்ந்திருந்தாங்க. சாரதா பிரசாத பார்த்ததும் சந்தோஷப்பட்டு கிட்ட நடந்து வந்தாங்க. பிரசாத் கூட ரொம்ப சந்தோஷப்பட்டு எழுந்து நின்னாரு. அன்பா,
சாரதா.
என்னங்க அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் அன்பா பார்த்து கட்டி பிடிச்சுக்கிட்டாங்க. தன்னோட கல்யாணம் மூலமா அப்பா அம்மா சேர்ந்துட்டாங்கன்னு ரமேஷ் கூட ரொம்ப சந்தோஷப்பட்டான். என்ன நடக்குது ரமேஷ் அப்படின்னு கேட்டதும் ரமேஷ் நடந்த எல்லாத்தையும் சொன்னான். அதை கேட்டு அனாமிகாவும் சந்தோஷப்பட்டான். சாரதாவும் பிரசாதும் சேர்ந்ததுக்கு அனாமிகாவுக்கும் ஒரே சந்தோஷம். அதுக்கப்புறமா அனாமிகாவுக்கும் ரமேஷுக்கும் ஒரு நல்ல நாளா பார்த்து எல்லார் முன்னாடியும் திருமணம் பண்ணாங்க. எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா வீட்டுக்கு வந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.
விருபாக்ஷபுரோங்கிற கிராமத்துல மாமியார் மருமக Anamika சாரதா இருந்தாங்க. அவங்க பஜ்ஜி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது ரொம்ப நல்லபடியாவே போயிட்டு இருந்தது. அதுல இருந்து அவங்க நல்லாவே பணம் சம்பாரிச்சிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ஒரு நாள் அங்கையா அப்படிங்கிறவரு அந்த மாமியார் மருமக கிட்ட வந்தாங்க.
சாரதாம்மா, நான் கூட பஜ்ஜி வியாபாரம் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். என் வீட்டு எதிர்ல உங்களுக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லையே?
அது எப்படிங்க எங்களுக்கு பிரச்சனை இல்லாம இருக்கும்? இத்தனை வருஷமா நாங்க தான் பஜ்ஜி வியாபாரம் பண்றோம். இப்ப நீங்க போட்டியா வியாபாரம் ஆரம்பிச்சா எங்களுக்கு அது மூலமா நஷ்டம் வருமா இல்லையா?
எங்களுக்கு வேற வியாபாரம் பண்ற உத்தேசமே இல்ல. இத தான் பண்ணலான்னு இருக்கோம். ஒரு வார்த்தை மரியாதைக்கு சொல்லலான்னு வந்தேன். நீங்க ஆமான்னு சொன்னாலும் இல்லன்னு சொன்னாலும் நான் வியாபாரம் ஆரம்பிக்கப் போறேன்.
அவங்க எவ்ளோ சொல்லியும் அந்த ஆள் பேச்ச கேட்காம அவங்களுக்கு போட்டியா வியாபாரம் ஆரம்பிச்சாரு. ரெண்டு நாட்கள் போச்சு. அம்மா Anamika, நமக்கு போட்டியா வியாபாரம் ஆரம்பிச்சான் சரி, பாவம் அவனோட ருசி நல்லா இல்ல, அதனால நம்ம கிட்ட எல்லாரும் வராங்க. நம்ம கடையில சாப்பிடுறவங்க சொல்லி நான் கேட்டேன். அது என்னோட காதுல கூட விழுந்தது அத்த. வியாபாரம் ஆரம்பிக்க வேணாம்னு சொன்னும் கேக்கல. அவங்க அவங்க முடிவுக்கு அவங்க அவங்க அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அப்படியே அன்னைக்கு போச்சு. ரெண்டு நாட்கள் போனதும் அவன் பஜ்ஜி வியாபாரத்தை போடவே இல்ல. அவன் வியாபாரம் சரியா ஆகலன்னு வியாபாரத்தை பண்ணலன்னு நினைச்சாங்க. மறுநாளே பெரிய பஜ்ஜி கடை ஒன்ன போட்டு அதுல போர்டு கூட வச்சான். ஒரு பிளேட் பஜ்ஜி பத்து ரூபா மட்டும்தான். அது மட்டும் இல்லாம ஒரு பிளேட்ல நாலு பீஸ் பஜ்ஜி வரும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம ஒரு நல்ல சமையல் மாஸ்டரையும் இறக்குனான். அப்போ Anamika கிட்ட போன கஸ்டமர்ஸ் எல்லாரும் இவனோட போர்டை பார்த்து இவன்கிட்ட சாப்பிட வந்தாங்க. அது மட்டும் இல்ல, புதுசா சமையல் மாஸ்டர் இருக்காரேன்னு ட்ரை பண்ணலான்னு வந்தாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த சமையல் மாஸ்டர் சூப்பரா ருசியான பஜ்ஜிய போட்டுட்டு இருந்தாரு. அன்னைக்கு மாமியார் மருமகளோட வியாபாரம் ரொம்ப அடிபட்டுடுச்சு. ரெண்டு பேரும் ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. அன்னைக்கு சாயந்தரம் அந்த ஆளு வேணும்னே சாரதா Anamika காதுல விழற மாதிரி,
ஒரு மாசம் கடை போடலனா பாவம் நமக்கு போட்டியா வந்தவன் ஓடிப் போயிடுவான்னு நெனச்சுட்டாங்க. இன்னிக்கு வேற பயங்கர நஷ்டம் வந்திருக்கு போல இருக்கே.
அப்படின்னு அவங்கள அவமானப்படுத்துற மாதிரி பேசிட்டு அங்கிருந்து போயிட்டான். அந்த ஆளு வேணும்னே பேசிட்டு போறான் அத்த, விட்டுடுங்க. ஒருவேளை நிஜமாவே அந்த ஆள் சொன்ன மாதிரி நடந்தா நம்ம வேற ஏதாவது வியாபாரம் பண்ணலாம் அத்த. சாரதா சரின்ற மாதிரி தலையாட்டினாங்க. அத்த, நிறைய பஜ்ஜி மீந்துருச்சு, இதை யார்கிட்டயாவது கொடுக்கலாமா? அதுக்கும் சரின்னு சொன்னாங்க. அதை எடுத்துக்கிட்டு யார்கிட்டயாவது குடுக்கலாமான்னு பாத்துக்கிட்டு இருக்கும்போது கொஞ்ச தூரத்துல ஒரு வயசான தாத்தா குளிர்ல நடுங்கிக்கிட்டு பசி பசின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அவரை ரெண்டு பேரும் பாத்துட்டு கிட்ட வந்தாங்க. அவர் சாப்பிட பஜ்ஜி கொடுத்தாங்க. அவரும் அவங்களுக்கு நன்றி சொன்னாரு.
நீங்க இங்க வருவீங்கன்னு அந்த கடவுள் சொன்னாருமா. நீங்க இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு இத குடுக்க சொன்னாரு.
அப்படின்னு மினுமினுன்னு மின்ற ஒரு கல்ல கொடுத்தாரு. மாமியாரும் மருமகளும் ஆசாசியா அதை வாங்கிக்கிட்டு இது வைரமான்னு கேட்டாங்க.
தெரியாதுமா, இது அந்த கடவுளுக்கு தான் தெரியும்.
பாவம், அவருக்கு புத்தி சுவாதீனம் இல்லைன்னு நினைக்கிறேன். பரவால்ல, இத குடுத்துருமா, நமக்கு வேண்டாம். Anamika சரின்னு சொல்லி அத திரும்பவும் அவர்கிட்ட கொடுக்கும்போது அவரு இல்ல இல்ல, இது உங்ககிட்ட தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. அதை எடுத்துக்கிட்டு அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. அதுக்குள்ள பவ்யாவும் நவ்யாவும் வாசல்ல நின்னுக்கிட்டு, மம்மி, எங்க போனீங்க நீங்க? இங்க பெரிய சண்டையே நடந்துச்சு. ஆனந்த் அங்கிள் இங்க வந்து தாத்தாவோட பெரிய சண்டை போட்டாரு. எதுக்கு? என்ன நடந்தது? அவரோட வியாபாரத்துக்கு நம்ம தடையா இருக்கோம்னு சொல்லி இந்த இடத்துக்கு வந்து பெரிய சண்டை போட்டு ரொம்ப திட்டிட்டு இங்க இருந்து போனாரு. அத கேட்டதும் ரெண்டு பேருக்கும் கோவம் வந்துருச்சு. யாரோட வியாபாரத்துக்கு யார் குறுக்குல நிக்கிறதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அவங்களுக்குள்ளயே பேசிக்கிட்டு அவங்கிட்ட சண்டைக்கு போலான்னு இருந்தாங்க. அதுக்குள்ள பிரசாதும் ரமேஷும் வந்து அவங்கள தடுத்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தாங்க. உள்ள வந்ததுக்கு அப்புறமா, இப்படி குடிச்சிட்டு வந்து வீட்ல நின்னு கத்துறது சரியான வழி இல்ல. நீங்க இருந்ததுனால சரியாச்சு. நீங்க இல்லாம வெறும் நாங்க மட்டும் இருந்திருந்தா எங்ககிட்டயும் அப்படிதானே சண்டை போட்டிருப்பாரு. தப்பு செஞ்சது அந்த ஆளு, எங்கள திட்டுறீங்க.
பரவால்லம்மா, கடவுள் எல்லாத்தையும் பாக்குறாரு. அவங்கவங்க செஞ்ச காரியத்துக்கு தண்டனை கிடைக்கும்.
அப்படின்னு புத்திமதி சொன்னாரு. அவங்களும் அதை கேட்டு சமாதானம் ஆனாங்க. நாட்கள் போச்சு. அந்த ஆளால தினம் தினம் இவங்களுக்கு நஷ்டம் வந்தது. மாமியார் மருமக வியாபாரம் சரியா நடக்கவே இல்ல. மாமியார் மருமகளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. பாட்டிமா, அம்மா, நீங்க இப்படி இருக்கிறத பார்க்க மனசு கஷ்டமா இருக்கு.
ஆமாமா, இந்த வியாபாரம் நமக்கு வேண்டாம். நேத்து கூட என் கூட சண்டை போட்டான். பையனை பார்த்தா கூட ரோட்ல சண்டை போட்டுக்கிட்டே இருக்கானா. எதுக்கு இந்த தலைவலி நமக்கு?
இது கேட்ட உடனேயே மாமியாருக்கும் மருமகளுக்கும் கோவம் வந்துருச்சு. அவன் எதுக்காக இப்படி பண்றான்னு தெரியாம வேற வழியும் இல்லாம சண்டை போட வேண்டான்ட்டு இந்த வியாபாரத்தையே கைவிடுற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இந்த நிலைமைய யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த ஆளு விலைய ஏத்தி வச்சான். அவன் வியாபாரமும் நல்லாதான் போய்கிட்டு இருந்துச்சு. Anamika வியாபாரம் பண்ணலங்கறதால அவளோட கஸ்டமர்ஸ் கூட இங்கதான் வந்து சாப்பிட்டாங்க. மக்கள் அந்த ருசிக்கு திரும்ப திரும்ப அந்த இடத்துக்கே வந்தாங்க. நாட்கள் போயிட்டே இருந்தது. மளிகை பொருளோடைய விலை பயங்கரமா ஏறுச்சு. என்ன விலை உயர்ந்ததுனால ஆனந்தனும் அந்த நேரத்துல பஜ்ஜி விலையையே ஏத்திட்டான். அப்ப அவனோட வியாபாரம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுது. ஆனாலும் வியாபாரத்தை தொடர்ந்து நடத்திட்டு இருந்தான். இது இப்படி இருக்க Anamika வும் சாரதாவும் நின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த காலத்துல நம்ம வியாபாரம் பண்றது பெரும் சவாலா இருக்கும் போல இருக்கு. பொருளோட விலைலாம் உயர்ந்துருச்சு. என்ன விலைய கேள்விப்பட்டியா? நம்ம வியாபாரத்தை முதல்ல விட்டது நல்லதாச்சு. நம்ம விட்டுட்டோம், ஆனா அந்த ஆள் மட்டும் வியாபாரத்தை நல்லா பண்ணிக்கிட்டு நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்கான். அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது பவ்யாவும் நவ்யாவும் கிச்சன்ல அன்னைக்கு ஒரு நாள் ஒரு வயசான தாத்தா பரிசா கொடுத்த பளபளக்கிற கல்ல விளையாடுறதுக்காக எடுத்துட்டு வந்து அத ஒரு தண்ணியில போட்டாங்க.
பவ்யா, நம்ம இப்போ ஒரு விளையாட்டு விளையாடலாம். இது தண்ணி இல்ல, எண்ணெய். நம்ம சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு அங்க இருந்த பாத்திரத்துல இருந்த தண்ணி திடீர்னு எண்ணெயா மாறுச்சு. அத பார்த்து குழந்தைங்க ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. அம்மா அம்மான்னு சத்தம் போட்டாங்க. அனாமிகாவும் சாரதாவும் ஏதோ நடந்துருச்சுன்னு பயந்து போய் அங்க வந்தாங்க. கண்ணு முன்னாடி பார்த்த காட்சிய பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. என்னது இது? அன்னைக்கு அந்த ஆள் நம்ம கிட்ட இத கொடுத்தாரே, இது மாய வைரம் போல இருக்கே. தண்ணில இது விழுந்த உடனேயே எண்ணெயா மாறிடுச்சு. இதுதான் நல்ல அவகாசம், நம்ம வியாபாரத்தை மறுபடியும் ஆரம்பிக்கலாம். அவன்கிட்ட சண்டை போடாம நம்ம கொஞ்சம் தூரம் தள்ளி போய் வியாபாரத்தை செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அனாமிகாவும் சரின்னு சொன்னா. ரெண்டு பேரும் சேர்ந்து வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. அந்த வைரத்தை எடுத்துட்டு வந்து தண்ணில போட்டு அதுல பஜ்ஜி போட்டு எடுத்தாங்க. அது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அதை எடுத்துட்டு போய் வந்தவங்களுக்கு பஜ்ஜிய பரிமாறினாங்க. விலை குறைஞ்சும் சுவை அதிகமாவும் இருந்ததால எல்லாரும் இங்கேயே வந்தாங்க. கொஞ்ச நாட்கள் போச்சு. எல்லாரும் ஆனந்தன் கிட்ட போறத விட Anamika கிட்டயே வந்து பஜ்ஜி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. விலையும் குறைவா இருந்தது, அதனால இங்கேயே வந்தாங்க. இதனால ஆனந்தனோட வியாபாரம் அடி வாங்கிருச்சு.
என்ன ரேட்டு இவ்ளோ அதிகமா இருக்கு? அவங்க எப்படி வியாபாரம் பண்றாங்க? இதுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்.
அப்படின்னு அவங்க கிட்ட போனாரு. என்ன ஆனந்தன் இங்க வந்திருக்கீங்க? உங்களுக்கும் பஜ்ஜி வேணுமா என்ன?
வெளியில மளிகை பொருளோட விலை ஏறி போயிடுச்சு. எண்ணெய் விலையும் ஏறிடுச்சு. அப்படி இருக்கும்போது உங்களால எப்படி குறைஞ்ச விலையில பஜ்ஜி விக்க முடியுது? என்ன உங்களுக்கு தண்ணி மாதிரி கிடைக்குதா என்ன?
தண்ணி மாதிரி கிடையாது, தண்ணியில தான் நாங்க பஜ்ஜி போடுறோம். நீங்க வேணா சாப்பிட்டு பாருங்க. ஒண்ணு வேணுமா
என்ன என்ன பார்த்தா கிண்டலா தெரியுதா? இருங்க இருங்க.
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. மாமியாரும் மருமகளும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிட்டாங்க. நாட்கள் போச்சு. அவங்களோட வியாபாரம் நல்லபடியா நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இது எல்லாத்தையும் பார்த்து ஆனந்தனோட பொறாமைய மட்டும் அடக்கவே முடியல. Anamika வியாபாரத்தை எப்படியாவது படுக்க வைக்கணும்னு இலவசமா பஜ்ஜி செஞ்சு விக்க ஆரம்பிச்சான். இதனால அனாமிகாவுக்கு பெரிய நஷ்டம் ஒன்னும் வரவே இல்ல. இலவசமா பஜ்ஜி கொடுத்ததுனால ஆனந்தன் பயங்கர நஷ்டமடைஞ்சாரு. ஒரே மாசத்துல எல்லா பணத்தையும் இழந்துட்டு மறுபடியும் பழைய நிலைமைக்கு வந்துட்டாரு. கடைசியா மாமியார் மருமகளோட வியாபாரத்தை எப்படியாவது அழிக்கணும்னு தீவிரமா யோசிச்சு யோசிச்சு மாரடைப்பே வந்து செத்துட்டாரு. அனாமிகாவும் சாரதாவும் அவரோட நிலைமைக்கு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. கெட்ட எண்ணம் கேடு விளைவிக்கும் அப்படின்னு பெரியவங்க சும்மா சொல்லல. Anamika வாழ்க்கைய நாசம் பண்ணணும்னு நினைச்சவர கடவுள் சீக்கிரமாவே கூட்டிட்டு போயிட்டாரு. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய்.